யார் என்று பார்ப்போம்.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
சாமி யாரையான்னு பாருன்னு.
அப்படி பாடுற நீங்க யாருன்னு நான் கேட்கிறேன்.
ஏன் இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, நீங்க யாருன்னு நான் கேட்கிறேன்.
எது உங்க இடமா?
இந்த இடம்
வரும்போது கொண்டு வந்தீங்களா, போகும்போது தூக்கிட்டு போறீங்களா?
வரும்போது கொண்டு வரல, ஆனா வந்து கொண்டாந்து சேர்த்த இடம்.
உங்க இடம்ன்றீங்க. உண்மையாகவா?
ஆமா இருக்குல்ல, நான் தான் வச்சிருக்கேன்.
அத்தாச்சி இருக்கா? அத்தாச்சி யார் வச்சிருக்கா? விளங்கும்ல குடும்பம். அதுக்கு முன்னால
எங்க அண்ணன்,
அத்தாச்சிய, அதுக்கு முன்னால
எங்க அப்பா.
அத்தாச்சிய, அதுக்கு முன்னால
எங்க நீங்க எந்த தாச்சியை கேக்குறீங்க?
நான் கேட்கறது இந்த இடத்துக்கான ஆதாரம் காட்டு பட்டாவை கேட்கிறையா?
அதைத்தாங்க வச்சிருக்கேன். நீங்க கேட்கணும்.
இப்ப நான் கேட்கிறேன், அந்த காட்டு பட்டா அது செம்புல இருந்துச்சு வச்சுக்கவே, அது என்ன சொல்லுவாங்க?
சரி, ஆமா, செம்பட்டா.
செம்பு பட்டா. அந்த செம்பு பட்டா அங்க கவனிக்காத, இங்க பாரியா.
அங்க கவனிக்கலங்க.
அது உன்னிடம் இருந்தால் அது யார் பட்டா?
சரி, உம்பட்டா.
டேய், உன்னிடம் இருந்தால்
அதாங்க உம்பட்டா,
நாராயணா. டேய், உன்னிடம் இருந்தால்
உன்பட்டா.
உன்னுடையதல்லவா?
அந்த பட்டா யார்கிட்ட அந்த உனக்கு என்ன பிரச்சனை?
உன்னிடம் இருந்தால் அப்படி சொல்லியா?
ஏன் பட்டா?
அதுவே மாறி என்னிடம் வந்தால் எப்ப?
அது உம்பட்டா இல்லைங்க, உங்க பட்டா.
சரி சரி.
சரி, நீங்க இங்க வந்திருக்கீங்க, நீங்க யாரும் போனா உங்களை கேட்கிறேன்.
நாரத மகாமுனிவன்.
நீங்க நாரதர்.
ஆமா, நான் நாரதர்.
நாரதர் எப்படி வந்தீங்க?
ககன மார்க்கமா வந்தேன்.
ககன மார்க்கம்னா
நினைத்த உடனே வந்து நிற்பேன்.
யாரு?
நான் தான்.
நினைத்தனா நீங்க ககன மார்க்கமா வந்தீங்க.
ஆமாயா,
நீங்க அப்படி வரலைங்கிற.
நீயே அப்படி சொல்ற, நான் வந்தேங்கிறேன்.
ஏங்க வரலைங்கிற அப்படி ஏன் சொல்றேன்னா?
வந்தேங்கிற அப்புறம் என்ன?
ஏங்க அப்புறம் நான் என்ன பொய்யா சொல்றேன்?
நீ தான் போய் சொல்ற.
ஏயா நான் தான் பார்த்தேன், மதுரையில ஏழு மணியா போல நாடக வண்டியில ஏறினேன்.
நாராயணா,
பன்னெண்டு மணியா போல பார்த்தேன், உள்ள மயில சுத்திக்கிட்டு இருந்தேன். பன்னெண்டரைக்கு இந்த தூச்சட்டியை மாட்டினேன்.
டேய்
வாயில வர்றது உள்ள போய் சந்தன இல்லைன்னு அந்த அவரை போட்டு பாடா படுத்துக்கிட்ட அவரை. இவங்க ககன மார்க்கமா இருந்தால்
நான் அந்த வேன்ல வந்தேன். டேய், நான் அந்த வேன்ல ஏறினா?
ஏ ரெண்டு கண்ணால பார்த்தேன். சாப்பிட்ட இடத்துல கலக்கி வச்ச
ஈரா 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 ஈரா. இந்த உருவத்தை பார்த்தியா?
இல்ல இல்ல இல்ல.
பார்க்கல. இந்த உருவம் கிடையாதுல்ல. அப்ப நீ பார்த்தது வேற ஆளா இருக்குமியா?
சரி, இப்ப நீங்க நாரதர், நீங்க மேலோத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா,
உங்க அப்பா யாரு?
எங்க அப்பா தான்.
அப்புறம் உங்க அப்பா உங்க அப்பா தான் அப்புறம் மாமாவா? உங்க அப்பா யாருங்க?
மாமா தாயா.
அட உங்க அப்பா யாருன்னு கேட்டு உங்க அப்பா யாருன்னு
எங்க ஆத்தா புருஷன்.
கை தட்டுங்க. எப்படியா கொண்ட விஷயம்? உங்க அம்மா?
எங்க அப்பா பொண்டாட்டி.
எப்படியா கொண்ட விஷயம் அக்கா கேட்டுக்க, அந்தம்மா அக்கா கேட்டுக்க. உங்க அப்பா வந்து உங்க ஆத்தாளுக்கு புருஷன், உங்க ஆத்தா வந்து அவங்க புருஷன் பொண்டாட்டிய கேட்கல, உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டு.
ஆமா, எங்க அப்பனுக்கு பொண்டாட்டி. அப்படி கேட்டதை நான் பேரை சொல்லிப்பேன்ல. எங்க அப்பா பேர் பிரம்மா.
பிரம்மமயனா?
ஆமா.
சரி, நொப்ப நல்லா இருக்காரையா?
டேய், நீ பூலோகவாசி. எங்க அப்பா உனக்கு எப்படியே தெரியும்?
தெரியாம பேசிக்கிட்டு அப்படின்னு கல் நல்ல மனுஷனுக்கு புள்ள வந்துருக்க பாரு. கல் மனுஷன்ல ஓவியமான இவங்க அப்பா. இவங்க அப்பா நானும் முந்தா நாள் திருப்பத்தூர்ல ஒரு கோட்டர் வாங்கி ஆளு கட்டிங் கட்டிங் சாப்பிட்டான்.
நாராயணா நாராயண.
ஊரே காசு நான் தான் கொடுத்தேன், அந்த ஆள் தான் மிச்சர் பாக்கெட் வாங்கினார். அப்படி செலவாளிக்கு பிறந்தாலும் ஏயா நூறுரூவாயும் சட்டை இரநூறுவாயும் சட்டை ஒரு சட்டை எடுத்து போட.
நீ யாரா சொல்ற?
அப்படி மனுஷன் என்னைய கண்டுட்டானே நாடாது போற லோக்கல் சரக்கு சாப்பிடாடா, நல்லா சரக்கு சாப்பிடாலும் பக்காளி லெமன் வாங்கி ரெண்டு ஏறும் சாப்பிட்டான்.
சரி, நீ ஒரு மன பிராந்தியில தான் பேசுற. பிறகு தொழில் தொழில் கல்வி உண்மை கஞ்சாவரனா இருப்போம் இருக்கே.
ஆமா, தூள் கலப்புனா ஏங்க அப்போ உங்க அப்பா வந்து பிரம்மா.
இப்போதைக்கு அப்படித்தான் நீ பேசுவ.
உங்க என்ன வேலை பார்க்குறாங்க?
ஆமாயா, படைக்கிறார்.
படைக்கிற தொழில்.
ஆமா.
படைத்து உங்க அப்பா படைக்கிறார்,
நால்வகை யோனி வகை தோற்றம் எண்பத்தி நான்கு சிவராசி படைப்பதனுடைய தந்தை பிரம்மா.
படைக்கிற தொழில் பார்க்கிறவர்.
ஆமா.
உங்க அம்மா
பேசும் சக்தியை கொடுக்கக்கூடியவள் கலைவாணி, நாமகள், சரஸ்வதி, இசைச்செல்வி, தமிழ்ச்செல்வி.
பேசுற ஓ ஓ சரஸ்வதி, சீனிவடை கம்பெனி ஓனர்.
ஆமா. யார் அவன்?
அது ஏன் சீனி வெடி சீத்து பூத்தும் போது கம்பி மத்தாப்பு புறுப்புருன்னே சொல்லுது?
அது நீ அங்க போய் கேள்ற. ஏன்டா என்ன போட்டு கொலை கொள்ற?
அதான் சொல்லி சரி பண்ண சொல்லுங்க. பயல உள்ள வெடி வாங்கி சீத்து பூத்தும் போது இப்போ போட்ட வெடிலாம் போச்சு காசு.
ஜெய், நல்லா தானே வெடிச்சு அந்த வெடியெல்லாம்.
இப்போ வெடி கம்பெனி ஓனர் தான் உங்க அம்மா.
அது கிடையாதுடா. வெண்டாமரில் வெற்றி கூட என்னுடைய அன்னை சரஸ்வதி.
எங்க வெடி உள்ள உங்க அம்மா போட்டாதான் போட்டிருக்க, நான் பொய்யா சொல்றேன்.
அது சும்மா யாராவது விளம்பரத்துக்கு போட்டிருப்பாங்க.
சரி, உங்க அப்பா பிரம்மா, உங்க அம்மா வந்து சரஸ்வதி, நீங்க நாரதர்.
ம், சரி.
சரி, உங்களுக்கு கல்யாணம் காட்சி ஆயிடுச்சா?
பொண்ணு எதுவும் பார்த்து வச்சிருக்கியா?
இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
எனக்கு வேணாமியா.
ஆ
ஒண்ணு இல்லை, ரெண்டு இல்லை, ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆ எத்தனை?
ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள். ஐம்பத்தி ரெண்டு கிடையாது, இன்னும் ஆயிரத்தி ரெண்டு வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி வல்லமை எமக்கு உண்டு.
ஐம்பத்தி ரெண்டா? ஆ
ரிஷி பிண்ட ராத்தங்கான்னு கேள்விப்பட்டிருக்கியா?
ஐம்பத்தி ரெண்டு. என்னையா ரிஷிம்டா நோத்தாங்க?
ரிஷி பிண்டமாகப்பட்டது ஓர் இரவு கூட தங்காது.
ஆ
அப்படி பார்த்தாலே போதும், பார்த்த உடனே குழந்தை உற்பத்தியாக வெளியில வந்துடும்.
இங்க பார்த்தா போதாங்க, என்ன செஞ்சாலும் முறக்குதுல.
டேய் இங்க வாடா, இங்க இந்திர சபையில நடன மாதர்கள் சொல்கிறது அம்பை மேனகை திலோத்தமை ஊர்வசி நாலு பேர் நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ தெரியும். ஆமா.
அந்த தருணத்துல இந்த நடனத்தை பார்த்து ரசிப்பதற்காக யமதர்மன் இங்கே வரவழைக்கப்பட்டிருக்கிறார்.
ஆ
இப்ப யமதர்மன் பார்த்து இருக்கும்போது திலோத்தமை அப்படி சொல்லக்கூடிய மேலாடை சற்று விலகியது.
ஆ
அதை காமத்தால் உற்று நோக்கினால் அந்த யமதர்மனாகப்பட்டவன் அவன் பார்த்த பார்வையில ஒரு குழந்தை உருவாயிருச்சு.
சரி சரி சரி.
குழந்தை உருவாகி ஒரு ஆம்பளை குள்ள பிறந்துருச்சு. பிள்ளை நல்ல பிள்ளைதான்,
எல்லாம் பார்த்த பார்வையிலே பிள்ளை பிறந்திருக்கு.
பிள்ளை நல்ல பிள்ளைதாயா, புத்தி சோதனம் இல்லையே, பிள்ளை நல்ல பிள்ளைதான்.
ஆ அது எனக்கு புத்திசாலம் இல்லைங்கிறீங்களா?
உன்னே சொல்றேன், அங்க பிறந்த பிள்ளைய சொல்றியா, சரியான அரக்கன்.
ஆ யாரு?
இந்த அவன் தான்
இங்கிட்டு வாங்க,
அரக்கன்னா எப்படி இருப்பான், உடம்ப பார்த்தாலே தெரியாதா?
இங்கிட்டு வாங்க. இப்போ நீங்கள் யாரை சொல்றீங்க? ஒன்றும் எனக்கு புரியலையே.
அங்க பிறந்தவன் அனலாசுரன் என்று சொல்லக்கூடியவன்.
அதானே புரிய கையை காட்டணும்னு என்ன
அவனுக்கு என்ன ஆச்சுன்னா ரொம்ப திமிர் வந்துருச்சு.
திமிரு எவனுக்கு?
ஆமா, அகம்பாவம் ஆணவம் அந்த அனலாசுரனுக்கு.
ஆ
எல்லார் உயிரையும் பறிக்கக்கூடிய யமதர்ம, அந்த யமதர்மனுக்கு பிறந்த நம்ம சும்மா இருக்கலாமா அப்படின்னு சொல்லி முப்பத்தி முக்கோடி தேவர் நாற்பத்தி நாலு ரிஷிகள் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டான்.
சரி. ஆ
ஒவ்வொருத்தரும் என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, அவன் கேட்கல.
சரி
கடைசியில் என்ன பண்ணாங்க, முப்பத்தி முக்கோடி தேவர் நாற்பத்தி நாலு ரிஷிகளும் என்னோட மாப்பிள்ளை விநாயகப் பெருமானம் சிற்ற முறையிட்டார்கள்.
சரி.
அவன் என்ன பண்ணா, அடே வாடா, ஏன்டா அப்படி மச மச நிக்கிற, சப்புன்னு அடிச்சு போடுவேன்.
என்ன கூப்பிட்டு? அட என்ன படிக்கிட்டு சும்மா வீட்டில் இருந்தாலும் பொண்டாட்டியோட தூங்கிருப்பேன்.
ஏ ஒன்னே சொல்ல இங்க வாயா
இங்கே கூட்டியாந்துட்டு வாடா சப்புடா சப்புன்னு அடைஞ்சிருவேன். நீ பார்க்கல எப்படியா செய்யுது?
நினைக்கிறார் பாரு அவரு
பாம்பாரில் செவனேன்னு நாடா நின்றோட வீட்டுக்கு போயிருப்பேன். வண்டியில் ஏறா உனக்கு சம்பளம் வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டியாந்து.
விநாயகப் பெருமான். டேய் அப்படிலாம் செய்யாதடா, பாவம்டா.
யாரு? நான் நான் விநாயகர் பெருமானா?
மக்கள் மக்கள் விநாயகப் பெருமான் சொல்றாரு, இந்த மரம் மண்டைக்கு ஏறல.
சரி. யார் வர மாட்டேங்கி?
அந்த அசுரனுக்கு சொல்றேன், அனலாசுரனுக்கு.
நான் எனக்கு
ஆஹா, இவனுக்கு என்னதான் சொன்னாலும் இவன் புத்திக்கு எட்ட மாட்டேங்குதே, இப்படி ஒரு முட்டா பயலா இருக்கானே.
இங்கிட்டு போங்க. நான் அப்போவே வீட்டில் பேக்க தூக்கிட்டு கிளம்பையில ஒரு கலட்டு முண்டை மூஞ்சில முழிச்சேன்.
அது யார கிளட்டு?
கல் வெறும் மாதிரி முடிய இறச்சி போட்டுட்டா கேவலம் முண்டை அவளை போட்டு சுருக்க வைக்கிற மாதிரி. அவனால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை இப்போ.
ஓஹோ, ஆனா உனக்கு இவ்வளவு திமிர் இருக்க கூடாதா கதையிலையா?
யாருக்கு?
உன்னை போய் நான் சொல்லுவேன்.
அப்ப என்ன பார்த்து இப்படி பார்த்து சொல்ல வந்தானே.
அப் விநாயகப் பெருமான் சொல்றாரு அவன்கிட்ட, அவன் கேட்கல.
ஆ ஆ
சரி, உனக்கு நீயுமே எவ்வளவுதான் புத்தி சொன்னாலும் எட்டாது, உனக்கு உன்னை வெட்டாத வீட்டில் வச்சிருக்கலாமா?
யாருக்கு? என்ன விட்டாது அருவாவா?
ஏ கதையிலே சொல்றியா அப்படி சொல்லி பார்த்தாரு, கேட்கல.
ஐயா, நாரதன் மாதிரி தெரியலையே.
அப்படியே அவனை அவனை வளைச்சு பிடிச்சி சுருட்டி உள்ள முழுங்கிட்டாரு.
நீ நாரதர் மாதிரி நீ பார்க்கல, நாரதர் மாதிரி தெரியல, ஏதோ கற்பம் கோயிலுக்கு கிடா விட்டால் மாதிரி தெரியுது.
வெட்டிடுவோம் பார்த்துக்க.
வந்தது வந்து வெட்டணும் குத்தணுங்கிற எனக்கு பத்து பயந்து போய் கிடக்கு.
ஒண்டி வீரன் தன்னுடைய கையவே வெட்டினார் இல்லையா, அது மாதிரி வெட்டிட வேண்டியது.
அம்மா கையை விட்டாலும் கத்தியில குத்திக்கிறது கையு.
அதுதான் சொல்றேனே,
குதிரைக்கு சத்தம் கேட்கக்கூடாதுன்னு பளிச்சுன்னு கையை புடுங்கினாரு தெரியாம.
முடியல இல்ல.
சரி,
அப்படி வளைச்சு பிடிச்சி சுருட்டி முழுங்கிட்டார். இதனால என்னாச்சு, முப்பத்தி மூணு தேவர்களும் நாற்பத்தி ஆறு ரிஷிகளும் என்ன பண்ணாங்க, வெப்பம் தாக்க ஆரம்பிச்சு. இந்த வெப்பத்தை எப்படா போக்குறன்னு சொல்லி என்னென்னமோ மருந்து எல்லாம் கொண்டு வந்து போட்டு பார்த்தாங்க, முடியலை.
ஆ
கடைசியில் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் நினைச்சபடி ஆதி பராசக்தி என்ன பண்ணாங்க, விநாயக பெருமானுக்கு அருகம்புள்ள கொண்டு வந்து போடுங்க அப்படின்னா.
சரி, ஒரு பீடி இருந்தா கொடுங்க.
டேய் சுருட்டு ஒன்று இருக்கு சாப்பிட்றியா?
சரி சரி சரி. இல்லை சுருட்டு வாடை ஆகாது
அப்படி
நமக்கு பீடி.
சொன்ன உடனே எல்லாரும் அருகம்புள்ள கொண்டு வந்து போட்டாங்க.
ஆமா ஆமா.
விநாயகருக்கு வெப்பம் தணிந்தது. அதன் பிறகு இன்றும் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சூட்டுகிறார்கள்.
ஓ
அப்ப அருகம்புலுக்கு வெப்பத்தை தணிக்கக்கூடிய தன்மை உண்டு, விஷத்தையும் முறிக்கக்கூடிய ஒரு தன்மை அருகம்புலுக்கு உண்டு.
ஒன்று. சரி சரி.
அங்கே நாங்க அப்படின்னு பார்த்த காரணத்தினாலே ஒரு குழந்தை உற்பத்தியாகி வெளியில வந்துச்சு. நாங்க பார்த்தா குழந்தை உற்பத்தியாகி வெளியில வரும்.
நாங்க நாங்க சொன்னாலும்
நீங்க சொல்ற
நீங்க பார்த்தா நாங்க
ஏய் அதுக்கிட்ட ஊமையா நீ
நம்ம என்ன செஞ்சாலும் ஆகலை. உண்மையா
இங்க வாடா.
அந்த ஆள் தூக்கம் வச்சு போட பேப்புங்கிறேன்.
நாங்க பார்த்தா குழந்தை உற்பத்தியாகி வெளியில வந்துடும்.
ஆமாப்பா, நீ பார்த்தாதே நாங்க ஓக்காம டூ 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 டூ.
ஏய் ஒழுங்கா சொல்றா,
நீ பார்த்தா நாங்க ஓக்காம டூ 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 டூ.
உன் பேச்சு சரியில்லையே.
உங்களுக்கு எத்தனை மனைவி சொன்னீங்க?
ஐம்பத்தி ரெண்டு. ம்
உன்னை நினைச்சாத்தே எனக்கு பெரிய பாவமா இருக்கு.
ஏண்டா
ஒரு ஒண்டாட்டி கட்டியே நாங்க உலகத்தை விற்க முடியல. ஐம்பத்தி ரெண்டு ஒண்டாட்டினா என்ன கதியா?
நான் தான் சொல்லிட்டேனே.
சரி நான் கேட்கிறேன், நீ பொண்டாட்டி கட்டினியா இல்லை பொண்டாட்டி கம்பெனி வச்சு நடத்துறியா?
ம் அது ஏன் சௌரியம்டா, நான் என்னமோ பண்றேன்.
சரி புள்ளைய
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, ஒரு மூணே முக்கால் நாளிகையில நாரதி அப்படிங்கிற ஒரு பெண் உருவமா மாறி அறுபது குழந்தைகளை உற்பத்தி பண்ணியிருக்கோம்.
ஆ சரி,
மூணே முக்கால் நாளிகைனா ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள அறுபது.
எத்தனை புள்ள? இப்போ நீ ஒரு வேலைக்கே போல, சாப்பிட போட சாப்பிட போட வேணாம்.
அதை விட வேற வேலை என்னடா,
சரி நீ புள்ள வச்சியா நீ புள்ள வச்சியா இல்லை வேப்ப மலமா இப்படி பிதுக்கி பிதுக்கி விட்டியா?
உலகமே தானே.
நான் பதினஞ்சு வருஷம் ஆச்சு,
டேய் இப்ப தாண்டா சொன்ன ரிஷி பண்ட ராத்தங்க அதை பார்த்தாலே போதும் அப்படின்னு.
நான் பதினஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி இன்னும் புள்ள வைக்க முடியல. அவளுக்கு கற்ப பையன் இல்லையா? அப்போ உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி அறுபது ரேஷன் கார்டு வாங்கிட்டீங்களா?
அறுபது பிள்ளைகள் எதுக்கு?
கொடுக்க மாட்டாங்க.
அது உங்க பூல ஊத்துறாடா இது
மூணு கிராமத்தை வச்சிருந்தா இப்படி கொடுப்பாங்க. ஆனால் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு நீ கோடீஸ்வரன் ஆக போற.
எதுக்குடா?
ஓட்டுக்கு ஐயாயிரம்னா எத்தனை? ஐம்பத்தி ரெண்டு அறுபது அடியே ஆத்தி பெரிய கோடீஸ்வரன்.
ஏய் யார் அவன்? நாங்க எதுக்குடா ஓட்டு போடுறோம்? சரி பரவாயில்ல, எல்லாம் பேசுறீல்ல. நீ யாரு?
நான் தெரிஞ்சு காவல்காரன்.
நீ காவல்காரனா வேலைக்காரனா ஏவல்காரனா அதை பத்தி நான் கேட்கல.
ஆ
நீ யாரு?
நான் வேன் டிரைவரோட மச்சினேன்.
நீ வேன் டிரைவர் மச்சனா கார் டிரைவர் மச்சனா அதை பத்தி நான் கேட்கல.
ம் வீரத்தேவை.
நீ யார்? நீ வீரத்தவனா வெள்ளையத்தவனா சின்னத்தவனா பெரிய தவனா அதை பத்தி நான் கேட்கல. நீ யாரு?
சத்தம் போடாத, தூங்குறாள் எந்திரிச்சு போயிட்டா நாடகம் பார்க்க ஆள் இல்லை.
எந்திரிக்கிட்டோம்.
நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
நீ சொல்லிக்கிட்டு இருக்கியா சொல்லாம இருக்கியா அதை பத்தி நான் கேட்கல.
என்ன என்ன கேட்டிய?
உன்னை என்ன கேட்டனா கேட்கல அப்படிங்கிறதே உனக்கு புரியலையா?
இல்லை என்னவோ கேட்டியல.
என்னமோ கேட்டனா கேட்டது கேட்டதானா?
அண்ணா பப்புனானா
நீ பப்புனா?
கைதட்டுங்க பப்புனானா?
டேய், நீ பப்புனா?
நீ நீ வெளியே இருக்க போனா கைதட்டு.
நீ பப்புனா? பெண்கள் தலையெடுக்கக்கூடிய ரிப்பனா இல்லை அவங்க அப்பனா? அதை பத்தி நான் கேட்கல.
சரி, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
நீ யாரு? பிரச்சனையா பிரச்சனை இல்லையா அதை பத்தி நான் கேட்கல. நீ யாரு?
நான் ஒரு ஆவி.
நீ ஆவியா பாவியா இல்லை திறக்கக்கூடிய சாவியா அதை பத்தி கேட்கல. நீ யாரு?
அட நாடகத்துக்கு பப்புன்னு இல்லடா, துணைக்கு வந்துட்டு வாடா. சாப்
நீ துணைக்கு வந்தியா வினைக்கு வந்தியா அதை பத்தி நான் கேட்கல.
வீட்டில் சாம்பார் தான்டா,
வீட்டில் சாப்பிட்டியா சாப்பிடாம இருந்தா அதை பத்தி நான் கேட்கல. நீ யாரு?
வீட்டில் சாம்பார் தான்டா, இங்கே வாடா கறி குழம்பு இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாரு.
நீ சாம்பார் சாப்பிட்டியா இல்லை கறிக்குழம்பு சாப்பிட்டியா இதை நான் கேட்கல. நீ யாரு? சரி போ, அந்த பிரச்சனையை விட்டுற. அடுத்ததுக்காக பதில் சொல்லுவியா?
இதெல்லாம் எப்படி பொண்டாட்டி குடியிருக்க பாவம்.
நீ யாருக்கு பிறந்த? டேய், யாருக்கு பிறந்த?
நான் எங்க அப்பனுக்கு
இப்ப கோத்தா வைக்கல.
என்ன நோத்தலம்மன் கேட்குற
உங்க அம்மாயா?
அப்படின்னு சொல்லி நோத்தலம்மன். நான் எங்க அப்பனுக்கு தான் பிறந்தேன், எங்க அம்மாவுக்கு தான் பிறந்தேன்.
உங்க உங்க மாத்தாவுக்கு பிறக்கல. உங்க அம்மாவுக்கு பிறந்தேன், உங்க அப்பாவுக்கு பிறந்தியா?
ரெண்டு பேருக்கு தான்.
ரெண்டு பேருக்கு பாதி பாதியா?
அவங்க கல்யாணம் பண்ணா பிறந்தேன்.
கல்யாணம் பண்ணா உடனே பிறக்க முடியுமா?
அப்புறம் கல்யாணம் பண்ணா பிறக்காம அப்புறம் கல்யாணம் பண்ணாம பிறப்பாங்க.
ஏன் பண்ணாம பிறக்கிறாங்கல்ல?
கல்யாணம் பண்ணாவா பிறந்தேன்.
யார் யார் கல்யாணம் பண்ணது?
ஒரு ஆம்பளையும் ஒரு பொம்பளையும்.
அது யார் அந்த ஆம்பளை, அந்த யார் அந்த பொம்பளை?
பக்கத்து விட்டு சுந்தரமா, பக்கத்து விட்டு அமுதா.
நீ உங்க அம்மா அப்பாவே சொல்லு, அடுத்தவங்களை விட்டுரு.
எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் நான் கல்யாணம் பண்ணாங்க.
கல்யாணம் பண்ண உனக்கு பத்திரிக்கை கொடுத்தாங்களா?
என்னது? ஐயோ அண்ணே மணி அண்ணே ஊர் தொண்டிக்கு பார்த்துருக்காங்க. கல்யாணம் எங்கள் ஆத்தா இப்ப கல்யாணத்துக்கு.
ஏய், உங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணாங்கல்ல, நீ தானே சொன்ன, நான் சொல்லலை.
ஆமா ஆமா ஆ சொல்லு.
நீ தான் சொன்ன எங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணாங்க. அப்ப கல்யாணம் பண்ணாங்க பத்திரிக்கை கொடுத்துருப்பாங்கல்ல, உனக்கு கொடுத்தாங்களா கொடுக்கலையா?
ஆ கொடுத்தா கொடுத்தா எனக்கு கொடுத்தாங்க. நான் பத்திரிக்கை அப்போ வாங்கலை.
ஏன் வாங்கல?
எனக்கு போன் அடிச்சு சொன்னா, நான் சிங்கப்பூர்ல இருந்தேன் அப்போ.
இதை நான் நம்பணுமா?
ஐயோ நாரதர்கிட்ட மாட்டிருக்கேன்னா பெரிய லூசுக்கிட்ட மாட்டிருக்கேன்னா என்ன தெரியல.
ஜே, நீ லூசு நான் லூசுன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க.
ஆமா இப்ப நான் தான் லூசு.
அது நீ லூசு ஊருக்கு போயிட்டான், அங்க இருந்தவன் யாரு?
ஆமா நான் தான் லூசு ஆயிட்டேனே.
ஒத்துக்கிட்டா செருத்தேன்.
உங்க ஆத்தாப்ப கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தாங்கன்னு என்ன கேட்குற? கொடுத்தா கொடுத்தா
ஏய், அதை எப்படி உனக்கு கொடுத்துருப்பாங்க? நீ அப்பதான் பிறந்திருக்கவே மாட்டியாடா.
நீ தானே கேட்டு ஆமா போட வேண்டியானே, வாயில் வந்து பேச வேண்டியானே.
சரி சரி, கல்யாணம் பண்ணாங்கன்னு சொன்னீல, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
ஆமா கல்யாணம் பண்ணி முதல் இரவு நடந்துச்சு.
ஓஹோ, முதல்ல நடந்துச்சா?
ஆமா
அதுக்கப்புறம்
அப்புறம் முதல் இரவு நடந்தோடனே அப்புறம் ஆமா
நீ பிறந்துட்ட. சரி, கல்யாணம் பண்ணாங்கன்னு சொன்னீல,
ஆமா
இந்த கல்யாணம்னா அது அதுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கணும். அப்படின்னா என்ன?
ஆமா, தாலி கட்டுறது.
ஓஹோ, தாலி யார் கட்டினா?
எங்க அப்பா போய் எங்க அம்மா கட்டினார்.
எங்க கட்டினாரு?
கழுத்துல.
கழுத்துல.
ஐயோ,
நீ எங்க பிறந்தீங்க?
நான் வயிற்றுல.
தாலி கட்டினது எங்க? தாலி கட்டினது எங்க?
தம்பி ஆந்திராச்சு, நீ வாடா சத்த. இது எனக்கு தேவை மயிராடா, நான் வாங்குற காசுக்கு. என்னடா நாடா பார்க்க வந்தது தவறாடா? தம்பி ஆனந்து, யாருக்கு புலத்தம் கேட்கிறான்?
வாங்க. ஏப்பா சொல்லு, தாலி எங்க கட்டினாங்க?
கழுத்துல,
எங்க பிறந்தீங்க?
வயிற்றுல.
கழுத்துல கட்டினா கழுத்துலானே பிறந்திருக்கணும், நீங்க ஏன் வயிற்றுல பிறந்தீங்க?
ஆமா உண்மைதான். நான் முதல்ல இங்க வந்ததே தவறுதான்.
சரி, அதை கூட விட்டுறையா. தாலி கட்டும்போது எத்தனை முடிச்சு போடுவாங்க?
மூணு முடிச்சு.
முதல் முடிச்சு யார் போட்டா?
எங்க அப்பா, எங்க அத்தை,
ரெண்டாவது முடிச்சு, மூணாவது முடிச்சு, இன்னொரு அத்தை.
எங்க அத்தை
சரி, முதல் முடிச்சு போட்டு உங்க அப்பா அம்மா எங்க போனாங்க?
முதல்ல ரூமுக்கு போனாங்க.
அதுக்கப்புறம் நீங்க பிறந்தீங்க.
எங்க அத்தை. ஆ
ரெண்டாவது முடிச்சு போட்ட உங்க அத்தை அங்க போல?
நான் கேட்குறேன், அது முதல் இரவா?
உங்க அத்தை போயிருந்தா நீங்க அத்தைக்கு பிறந்திருப்பில்ல.
நான் கேட்குறேன், அது முதல் இரவா முட்டைக்கோசு நடக்கிறதா? ஐயோ பேச்சுக்கு சொன்னா
நீ தானே முடிச்சு போட்டாரு, உங்க அப்பா முடிச்சு போட்டாரு, அவர் போனாரு.
என்கிட்ட இது பண்ணாங்க. நான்
சரி, அந்த அத்தை கூட போகல. மூணாவது முடிச்சு போட்ட அந்த அத்தையாவது போயிருக்கலாம் இல்லையா?
ஐயோ தண்ணி மோக்க போகல. முதல் இரவு நடந்தது
ஓஹோ, சரி விட்டுற முடியா, அந்த பிரச்சனை விட்டுருவோம். சரி, இந்த இடத்துக்கு பேரு இதானா?
வேலிமலை சாரல். ஆமா, எங்கடா வேலிமலை சாரல் காணோம்?
அதை நம்பணுமா?
என்னடா பரமக்குடி அரண்மனை வாசமா இருக்கு. டேய் டேய் சீனு ஆறுமுகம், எங்கடா சீனே காணோம்?
ஏ அகரா. சரி சரி
இது என்ன இது மாதிரி இருக்கு, யமுனேஸ்வரம் மாதிரி இருக்கு.
சரி, இருக்கட்டும். இங்க என்ன விதைச்சிருக்கீங்க?
இங்கேயா திணைதான்.
ஏ சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
நல்லா கேளுங்க.
அந்த மேட்டு பகுதி இருக்குல்ல, அதுக்கு பேர் என்ன?
ஆமா, அது புஞ்சை,
இந்த கீழே பகுதி, இந்த பகுதி
அது நஞ்சை.
புஞ்சை நஞ்சை அதானே?
அதுதான் உண்மை.
சரி, நல்ல நல்ல விஷயம். இப்போ இதில் தான் எனக்கு ஒரு சந்தேகம்.
நல்லா கேளுங்க, என்ன சந்தேகம் இருக்கப்படாத வாழ்க்கையில.
புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
புஞ்சை என்றால் புஞ்சை, நஞ்சை என்றால் நஞ்சை.
ஏய்,
முடிஞ்சு.
நான் என்ன கேட்கிறேன்னு என்னையா சொல்ற?
நஞ்சை புஞ்சை தானே.
புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
நாயஞ்சை நஞ்சை, பூஞ்சை புஞ்சை.
நாராயணா, சரியாத்தானே கேட்கிறேன்.
நீ சரியா தான் கேட்குறீங்க.
புஞ்சை என்றால் என்ன?
புஞ்சைனா புஞ்சை, நஞ்சைனா நஞ்சை.
அப்படின்னா என்னையா?
அதாயா புஞ்சை புஞ்சைங்க நீ சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன அப்படின்னா புஞ்சைனா என்ன?
ஐயோ, அப்புறம் கருப்பு புஞ்சாயிருவேன், கோண புஞ்சை. அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் புஞ்சை, எனக்கு தேவை புஞ்சான்னு கேட்குறேன். நஞ்சை என்னன்னா புஞ்சை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏ புஞ்சை தானே கேட்டதுல என்னையா இருக்கு?
அப்புறம் புஞ்சை என்ன தேவை புஞ்சாது நமக்கு? இது நானா வச்சங்கள் தேவை புஞ்சான்னு கேட்குறேன். இது
புஞ்சை என்றால் என்ன?
புஞ்சைனா புஞ்சை அக்கா புஞ்சை.
போதுமா?
அடே அடே அகரா.
ஏ அகரா,
ஆமா, அட அட நில்ற நாசம். ஏ அம்மா கேளு கேளு. அகரத் அகரத் புடிச்சு தூக்கிட்டு வாடா, ஆளை தூக்கிட்டு. ஏப்பா நில்லுப்பா, அவர் தெரியாம கேட்டாரு. தம்பி நான் ஒன்னு கேட்கலாமா? ஏன்னா நீங்க கூப்பிட்டோன்னா நல்ல ஒரு திறமையான நடிகர். நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
ஏ கோவிச்சு போறாதியா, கூப்பிடுதியா? ஏ வாப்பா, ஏ நான் கேட்க மாட்டேன் வா.
ஏ அகரத்தை கூட்டிட்டு வாடா, நீ மட்டும் வரக்கூடாது.
சரி வா, நான் கேட்கல, வாயா வாயா வாயா. சரி வா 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 வா.
அகரம் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சரி சரி, உள்ளே குரல் கேட்டதே, யார் அவர்கள்?
உள்ள ரெண்டு பெண்கள் இருக்காங்க.
யார் அவர்கள்?
இவங்க
ஒண்ணு யாரு, ஒண்ணுக்கு தங்கச்சி ஒண்ணு இருக்கு.
உனக்கெல்லாம் ஒரு ஆளா?
கம்
ஏ குப்பையில இருக்கிற கொட்டாச்சியோட ஒன்ன கோர்த்துக்கிட்டு இருக்கு.
சரி, அதை வச்சு என்ன பண்ற
எதை
இந்த பிள்ளைய?
தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாடக தொழில் பாடி வேற தொழில் நினைச்சிடாம, நீ வேற மாதிரி நினைச்சிட்டு பாரு, ரூமுக்கு வந்துடாம திடீர்னு.
ஓ, நான் வேற மாதிரி, நமக்கு தொழில். சரி சரி சரி, பரவாயில்ல. அந்த நீங்க யாருக்கு பிறந்தன்ற சொன்ன?
ஐயோ, நான் எவனுக்குமே பிறக்கலையா.
சரி விட்டு வர சொல்லியா.
அதனால ஒரு ரவுண்டு டீ வாங்க கூட எல்லாருக்கும் சூடா டீ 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 சூடா ஒரு ரவுண்டு வாங்கி.
அப்படியே.
அப்படி கேட்டேனா சாமி.
பிச்சை எடுக்கிறியா?
அப்பா.
இத வச்சு இந்த பப்புனை அடிச்சு மண்டை
என்ன ரொம்ப முடியாது.
கேட்டேனா?
கேட்டேனா இங்கே அதை பார்த்தேனா இங்கே எதையோ நினைச்சு அதையே முடிப்பேனா? ஆம்பளைங்க மனசு போல நினைப்பேன், இந்த ஆசைக்காக வேற எதை முடிப்பேன்.
அப்படி ஏய் ஏய் அப்படியே
வாங்கோண்டா வாங்கோண்டா வாங்கோண்டா,
ஆமா கேட்டேனா அங்கே அதை பார்த்தேனா?
எதையோ
அடி குத்து. ஏய் அங்கே முடியா போடுவா.
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அழகு, கல்லாட்ட முடிப்பேன் வேட்டிட்ட.
ஆடுங்க மறுபடியும் போடுறா ஆடுறா. ஏய் இல்ல ஏய் இல்ல ஏய் இல்ல ஏய்
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அழகு, கல்லாட்ட முடிப்பேன் வேட்டிட்ட
அடி இந்தா யோக்கு இருக்கு. அடி இங்கே யோக்கு இருக்கு.
புலி இருக்கு ஆடி காட்டட்டுமா? வாங்கோண்டா சும்மா வாங்கோண்டா வாங்கோண்டா சும்மா வாங்கோண்டா.
வாங்கோடா. மூணு வருவேன். ஆடி ஆயா
கேட்டேனா இங்கே அதை பார்த்தேனா இங்கே எதையோ நினைச்சு
என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? கேட்டல அங்கே இது அந்த புள்ள சின்ன புள்ள அது.
வாங்கோண்ணா வாங்க
வாங்கோண்டா சும்மா வாங்கோண்டா. என்ன
நீ மாட்ட போய் சொன்னா நாடகம் படிக்கிறாங்க.
கூப்பிடியா சாமியா?
தங்கச்சி சாமி வாங்க.
நாராயண நாராயண.
உண்மையிலே அகரம் மாமா ஆறுமுகத்துக்கு ஒரு ஜோரா கைதட்டு கொடுங்கண்ணே. அந்த ஒரு சுறுசுறுப்பு உண்மையில. அவர் அவர் வயசு குறைஞ்ச வச்சா அறுபத்தி ஆறு இருக்கும்.
எழுபது மகாலே, உங்க வயசுதான், உங்க வயசுதான்.
ஏன் வயசு?
உனக்கு ஐம்பத்தேழு ஆகி போச்சுல.
அப்படி
என்ன முத இருந்த காட்டிலும் தடுமாறுற.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வதக்கி விடலாமா மாமா?
அடி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வதக்கி விடலாமா மாமா?
உங்கள் இருவருக்கும் இந்த சிறப்பான நல்லாசிகள் என்று போல் என்று வாழ்க வாழ்க.
பொண்ணே ஒரு கீதத்தை
வள்ளி அழைத்து வாருங்கள்.
தங்கச்சி
அண்ணே. ஆ வந்துட்டாங்க.
தன்னு தன்னு
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
தென்னமர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, என்ன தேடி வந்த செய்தி சொன்ன குயிலே,
ஏ குயிலே
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே,
குயிலே குயிலே
மாமாவும் பேர சொன்னா மறிக்கொள்
கொழுந்து வாச
ஆளாகி பூத்திருந்தேன் ஆறேழு மாசம்.
இந்த ஏ அம்மா ஏ அம்மா
மாமா மாமாவும் பேர சொன்னா
மறிக்கொழுந்து வாச
ஆளாகி பூத்திருந்தேன் ஆறேழு மாசம். புது மகமாக அறிமுகமானே, அறிமுக நாளில்
அறிமுகமான
இனி நீ சொல்லும் வார்த்தையில் தான் நான் வாழணும்.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே
என்ன தேடி வந்த செய்தி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
அடி போடா அவளே
ஆத்தோரம் பூவை கிள்ளி தொடுத்து வச்சே மான, காத்தோரம் உரசுதையா காஞ்சி பட்டு சேல.
இந்தா ஏ அம்மா ஏ அம்மா
ஆத்தோர பூவை கிள்ளி தொடுத்து வச்சே மான, காத்தோரம் உரசுதையா காஞ்சி பட்டு சேல. உனக்கென நானே அவதரிச்சேனே, கனவுகளாலே அலங்கரிச்சேனே, இனி பூஞ்சோல கோயில போலதான் பாடு.
போடு ஏ அடா போடு போடு தென்னை மரத்தோப்புக்குள்ளே
போச்சு போச்சு பதினஞ்சாயிரம் போச்சு.
தேடி வந்த செய்தி சொன்ன
குயிலே குயிலே
ஆடு ஏ இந்தா.
தென்னை மரம் தோப்புக்குள்ள தோப்புக்குள்ள.
குயிலே.